ம் எப்படியும் நீ வேலைக்கு போயிடுவேன். வேலைக்கு கிடச்சிருச்சு உனக்கு. நீ ரொம்ப பிஸி ஆயிடுவேன். இன்னொன்று ஆளை பார்க்குறதே கஷ்டம்னு நினைக்கிறேன். ஏழைக்கு யானையில் அப்படி சொல்கிறேன். அது என்ன, சாயங்காலம் வந்துடுவேன். வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம், பேசலாம், எங்கே வேணாலும் போகலாம் வரலாம். அப்புறம் என்ன, அப்புறம் வாரத்துக்கு சனி ஞாயிறு லீவு தானே. ஆ சரி சரி சரி, லீவு நாள் பார்த்து பேசிக்க வேண்டியதான். அப்புறம் வேற என்ன பண்ணுறது? நீயாச்சும் உருப்படியாக ஏதோ ஒரு வேலைக்கு போறியே, சந்தோஷம்டி. சரி சரி சரி, நான் அப்படியே கிளம்பட்டுமா? ஏண்டி இரு, காப்பியாச்சும் போட்டு தர, குடிச்சிட்டு போவியாம்மா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அழகி. அதான் மத்தியானமே வீட்டில் தான் சோறு சாப்பிட்டேன். பரவாயில்ல, சாப்பாடெல்லாம் நல்லா தான் செய்கிற நீ. காலையில் காப்பி இங்கேயே குடிச்சாச்சு. இன்னைக்கு பொழுதெல்லாம் இங்கேயே கழிச்சாச்சு. சாயங்காலமாக போகுது. சரி, நான் அப்படியே போயிட்டு வரேன். வீட்டில் எங்கள் மாமியாரும் இல்லை. இன்னும் நாளைக்கு தான் பொழுதோட தான் வருவாங்க. சரி, என்ற ஒரு சொன்னால் நைட்டு தான் வருவார். என்ன பண்ணுறது, வீட்டில் உட்காந்துட்டே இருக்க முடியல. சரி, அதான் இன்னைக்கு இங்கே வந்துட்டேன். இங்கே வந்ததில் பொழுது போனதே தெரியல. போ, நான் பேசிக்கிட்டே உட்காந்துட்டேன். அம்மா சின்ன பிள்ளை உன் கூட தானே சுற்றிட்டு இருப்பா, என்ன அவளை ஆளவே காணோம் இன்னைக்கு? என்ன தெரியல அழகி, நானும் அவளை பார்க்கவே இல்லை, ஃபோனும் பண்ணல. நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறாளோ தெரியல. பார்க்கலாம், போகிற வழியில் ஏதாவது பார்த்தானா பேசிட்டு போகிறேன். ஆ சரி நிலா. அதான் உங்கள் வீட்டுக்கார் வந்துட்டாரு.
அழகி, இன்னும் ரெடி ஆகலையா நீ?
ஆ வாங்க வாங்க, அதெல்லாம் ரெடியாக தான் இருக்கிறேன் நான். இனி என்னத்தை ரெடி ஆகிறது, அப்படியே போக வேண்டியதுதான்.
வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அந்த அண்ணாலாம் நல்லா இருக்காரா? அவரை தான் பார்க்கவே முடியல.
ஆ நல்லா இருக்காங்கண்ணா. அவர் என்ன, அவர் ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு அங்கேயே கிடக்கிறதாச்சு. எங்கன்னா அவர் ஆஃபீஸ்லேருந்து வரக்கே லேட் ஆகுது. அதனால தான் நம்ம பார்க்க முடியலையே என்னமோ போங்க. வெளியில நீங்கள் எங்கேயும் பார்க்கறது இல்லையா அவரை?
ஆ முதல்ல எல்லாம் கொஞ்சம் அடிக்கடி பார்த்துட்டு தான் இருந்தேன். இப்போதான் சரியா பார்க்கவே முடியறது இல்ல.
ஆமாம், நீங்களே எப்போ பார்த்தா லேட்டாக தான் வருவீங்க. அப்புறம் எப்படி பார்க்க முடியும்? இன்னைக்கு என்னமோ அதிசயமாக சீக்கிரமாக வந்துட்டு அந்த அண்ணனை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆ அதுவும் சரிதா. சரி சரி, கிளம்பு போ, டைம் ஆச்சு.
சரி வாங்க, ஏதாவது காப்பி கீப்பி குடிங்க, அதுக்கப்புறமா போகலாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அழகி, நான் வர வழியில் குடிச்சிட்டு தான் வந்தேன். நீ கிளம்பு, டைம் ஆயிடுச்சு. இப்போ போனாலே நீ எடுத்துட்டு வரக்கு எவ்வளோ நேரம் பண்ணுறியோ.
சரி அழகி, எங்கே வெளியே போகிறீங்களாட்டு இருக்குதே. நீ நானும் கிளம்புறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீலா, அதான் தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்கலான்னு சொன்னாரா. சரி அதான் இன்னைக்கு போயிட்டு வந்துடலான்னாரு. காலையிலே சொல்லிட்டு தான் போனார். அதனால தான் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாராட்டு இருக்குது. நீங்களும் வாங்க போகலையா? எப்போ போவீங்க? போவோம் நாளைக்கு, நாளைக்கு தான் ஏதாவது போகலான் இருக்கிறேன். எங்கே அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அவருக்கு ஏதோ வேலை இருக்குதாமா, அதனால என்னையவே போய் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு. பார்க்கலாம், இவங்க யாராவது எடுத்துட்டு போவாங்க, அப்படியே கூட போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலான் இருக்கிறேன். ஓ அப்படியா? சரி போலைக்கு கிளம்பி போயிட்டு வாங்க. அதான் அண்ணன் பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. சரி நாங்கள் நாளைக்கு போய் வாங்கிக்கிறோம், நீங்கள் பார்த்து போய் எடுத்துட்டு வாங்க. போங்க, இருட்டாகிறக்குள்ளே பார்த்து எடுத்துட்டு வாங்க. வரட்டுமா? வரேண்ணா.
ஆ சரிம்மா.
ஆ சரிடி, சரி நாங்கள் போயிட்டு வரோம். ஆ ஆ போயிட்டு வாங்க. ம் இந்த அண்ணன் பரவாயில்ல, பொறுப்பாக இருக்கிறாரு. அழகிக்கு எப்படி துணி வாங்கி கொடுக்குறதுக்கு கரெக்ட் டைமுக்கு வந்து வா ரெடியாக போகலான்னு சொல்லி கூப்பிட்றாரு. நல்லா வாங்கி தருவாராட்டுருக்கு. கூட்டிகிட்டு போய் கேட்டதெல்லாம் நம்ம புருஷன் இருக்கிறானே தண்டத்துக்கு. நாம கூப்பிட்டா எங்கேயும் நம்ம கூட வரதும் இல்லை ஒன்றும் இல்லை. எங்கே போனாலும் நாமளே தனியாக போக வேண்டியதாக இருக்குது. ம் புருஷன் இந்த ஆள் எதுக்கு தான் வச்சுருக்கிறேன்னு தெரியல. நமக்கு வாச்சது அப்படிதான், என்ன பண்ணி தொலைகிறது, என்னன்ற தலையெழுத்து.
என்னண்ணா இன்னைக்கெல்லாம் சந்தையில கொண்டு போய் போட்டதால கொஞ்சம் வியாபாரம் ஆச்சா உங்களுக்கு? என்னமோ ஜாகா, பெருசாலாம் ஒன்றும் போகல. அம்மா உனக்கு எப்படி ஆச்சு? அந்த ஆள் பணம் ஏதோ கொடுத்துட்டானா என்னமோ கேட்டுட்டு இருந்தா, வேலை சொன்ன வேலைக்கு அவன் கொடுத்தானா? எங்கானா அவன் சொன்ன வேலையை கொடுத்தான், அதுலேயும் கம்மி பண்ணிட்டு தான் கொடுத்தான் பாருங்க. நான் எவ்வளோ சொன்னாலும் ஒரு ஏடை பண்றா, எவ்வளோ நேரம் தான் அவன்கிட்ட நத்துறது. சரி போ, நானும் அவன் சொன்ன வேலைக்கே கொடுத்துட்டு வந்துட்டேன். என்னதான் பண்றது போ, நோம்பி டைம்ல நமக்கும் ஏதோ காசு பார்க்கணும் கையில, என்ன பண்றது? இது நம்மளும் இப்படிதான் லாஸ் ஆனாலும் பரவாயில்ல வித்தா போதும்ட்டு ஏதோ கொஞ்சம் ரேட் கம்மியாகவே கொடுத்துட்டு வரோம். என்னதான் பண்றதுன்னு தெரியல. வீட்டில் வேற அவ்வளோ செலவு இருக்குது. என்ன அது கொண்டு போய் சந்தையில் விற்காம இருந்தாலும் பணம் கைக்கு வராது. ஏதோ வர பணம் வரட்டும்னு நானும் அப்படிதான் அவன் கேட்ட வேலைக்கே கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆமாண்ணா, அப்புறம் என்ன பண்ணுறது? அவன் சந்தையில் இருந்தப்பவே என்ற பொண்டாட்டி வேற ஃபோன் பண்ணுறா, ஏதோ நோம்பி துணி எடுக்கணும்னு பசங்களை கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, நாளைக்கு எல்லாரும் போகிறாங்களாமா, பணம் கொடுக்குங்க நானும் கூட போய் எடுத்துகிட்டு வரேன்ட்டு ஃபோன் பண்ணிட்டு இருந்தா. நானும் அப்புறம் என்ன பண்ணுறது, பார்க்கலாம் பார்க்கலாம் ஃபோனை வை இப்போ வேலையாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். நீ பொழுதோட போனது பணம் தான் கேட்பா. சரி அதனால தான் கேட்ட வேலைக்கு கொடுத்துட்டேன். வந்த காசை கொண்டு போய் பொழுதோட அவ கையில் கொடுத்துட வேண்டியதா என்னமோ பண்ணிட்டு போகணும். ஆமாம் ஜெகா, நானும் அவனுக்கு அதான் நினச்சிட்டு இருந்தேன். எப்படி இன்னும் வீட்டில் சீத்தா ஒன்றும் கேட்கல இப்போ வரைக்கும், இருந்தாலும் நம்ம கொடுக்கணும்ல, பிள்ளைங்க வேற கேட்பாங்க. நானும் பொழுதோட போய் ஏதோ இன்னைக்கு வித்தா கொடுத்துட வேண்டியதுதான். என்ன பண்ணுறது, இருக்கிற காசு கொடுத்துட்டு ஏதோ அதை வச்சு ஏதோ பார்த்து எடுத்துக்காங்கன்னு சொல்ல வேண்டியதுதான். இப்போ வார கையில எல்லாம் கொஞ்சம் காசு இல்லாமல் போயிடுச்சு ஜெகா. அதான் இன்னைக்கு அந்த குத்தைக்காரங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்ததில்ல, இருந்த பணத்தையெல்லாம் அதில் போட்டு எல்லாம் கொடுத்துட்டேன். கையிலேயே காசு வச்சுக்கல பெருசா. அதனால தான் இப்போ கொஞ்சம் டைட் ஆகி போச்சு. ஆமாண்ணா, என்னதான் பண்ணுறது, ஏதாவது நோம்பி நொடியும் வந்தாதான் நம்மக்கிட்டே ப காசு பணம் அப்போ அந்த நேரம் பார்த்து புழங்க மாட்டேங்குது. மிச்ச நாள் கூட ஏதோ சமாளிச்சு ஓட்டிடுவோம் மாட்டிருக்குது. ஏதாவது விசேஷ நாள் வந்தால் போதும், அப்போ தான் நமக்கு எல்லா கஷ்டமும் ஒட்டுக்கா வர மாதிரி இருக்குது. என்னதான் பண்ணுறது போங்க, எல்லா வீட்லேயும் அப்படிதான் இருக்குதாட்டு இருக்குது. ஆமாம் ஜெகா, சரியா சொன்னப்போ. அது கொடுக்குறவங்க கூட சரியா கொடுக்கறது இல்லை. நானும் இப்போ ரெண்டு மூணு பேர் பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அந்த பணமெல்லாம் வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது, செலவுக்கெல்லாம் காசு கிடைச்சிருவோம். என்ன பண்ணுறது, நானும் ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறேன், நீ எவனும் கொடுத்த பாட்டவே காணோம். அந்த தேங்காய் மண்டிக்காரர் தேங்காவை எடுத்துகிட்டு போய் பத்து பதினஞ்சு நாள் ஆகி போச்சு, இன்னும் பணம் கொடுக்காம இருக்கிறான் ஜெகா. அந்த பணம் வந்தாலேச்சும் கொஞ்சம் பரவாயில்லன்னு நினச்சிட்டு இருந்தேன், இப்போ வரைக்கும் கொடுக்கல. இன்னைக்கு கூட ஃபோன் பண்ணி பார்த்தேன், தர தரேன்னு சொல்கிறான். ஆனால் இப்போ அப்போ தருவானே தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஒன்று சாப்பாடு சொல்லிகிட்டே இருக்கிறான். இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்கன்னா என்னதான் பண்ணுறது போ. ஆமாண்ணா, தேங்காய் விற்கிற வேலைக்கு அவன் வியாபாரி காசு பார்த்துட்டு போயிடுறான், நமக்கு இவனுக்கு காசு கொடுக்கறதுக்கு இப்படி மூக்கால் அழுகுறானுங்க. ஆமா போ, பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு பேசாம நம்மளே கொண்டு போய் நேரடியாக வித்தரலான்னு இருக்குது. எதுக்கு தான் இவங்க மண்டிக்காரங்களை கொடுக்கணும்னு தோணுது ஜகா. வர வர இவனுக்கிட்ட காசு வாங்குறதுக்குள்ள ஒரு ஆட்டமா இருக்குது போ. ஆமாண்ணா, பேசாம நாமளே போய் வித்துட்டு வந்துடலாமாட்டு இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் பொழப்பு கேட்டாலும் போதுன்ட்டு ஏதோ தோட்டத்தில் ஏதோ ஆளுகளை விட்டுட்டு பேசாம நம்ம அந்த வேலையில் போயிடணும் மாட்டிருக்குது. நாம ஏதோ தோட்டத்துக்குள்ளேயே வேலை செஞ்சுட்டு இருக்கிறனால இந்த மாதிரி சந்தையில் விற்கிறதுக்கு வெளியே கொண்டு போய் வியாபாரம் பண்ணுறதுக்கும் நம்ம ஏதாவது ஆள் வச்சா நம்ம இப்படி இவனுக்கிட்ட ஓரியாட்டம் பண்ண வேண்டியதாக இருக்குது பணம் வாங்குறதுக்குள்ள. ஆமாம் ஜெகா, நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம், முடிஞ்சால் நம்மளே போய் விற்கிற பார்க்கலாம் இனிமேல். ஆமாண்ணா, நானும் ரொம்ப நாள் அதே யோசனையில தான் இருக்கிறேன். இல்லாட்டி நம்ம இப்படியே தானே இருக்கணும். நாமளே கொண்டு போய் எல்லாம் நேரடியாக விற்றா மட்டும்தான் ஏதோ நம்ம ரெண்டு காசு பார்க்க முடியும். மழையிலேயும் வெயிலையும் கடந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம், எவனோ திங்கிற மாதிரி இருக்குது இடையில வரவன். அத்தா, இந்த கூடை எங்கே வைக்கிறது?
அது வீட்டுக்குள்ள கொண்டு போய் எங்கேயாச்சும் வை. அதையே வந்து சும்மா கேட்கறேன். அந்த கூட வைக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லையா உனக்கு?
ஆ எங்கேயாச்சும் வைனா நான் எங்கேயாச்சும் வச்சுட்டு போயிடுவேன். அப்புறம் அதுக்கு வேறு திட்டுவீங்க, எங்கே வைக்க சொன்னால் எங்கே வச்சிருக்கிறேன்னு. அதனால தான் உங்ககிட்டயே கேட்டேன். சொல்லுங்கள் எங்கே வைக்கிறது?
கொண்டு போய் அங்க வெங்காயம் மேல போட்டு வச்சிருக்கிறோம்ல, அங்க கொண்டு போய் வை போ.
ஆ சரி அத்தை. சரி நீங்கள் நாயும் பேசிகிட்டு இருங்க, நான் இந்த கூடையை வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே வெளியே போயிட்டு வரேன்.
ஏண்டி இந்நேரத்துக்கு எங்க போற?
ஏங்க அத்தா இந்நேரத்துக்கு போனேன் என்ன, சாயங்காலம் தான் ஆச்சு. காலையிலேருந்து வீட்டில் தான் இருக்கிறேன். நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டேன். எனக்கே மூட் அவுட்டாக இருக்குது. என்னோட புருஷனுக்கு கிட்ட தீபாவளிக்கு ஏதாவது பணம் கொடுங்க, ட்ரெஸ் வாங்கணும்னு கேட்டால் அந்த ஆள் ஒன்றுமே பேசாமல் போயிட்டான். நீங்களும் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. இங்கேருந்து எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்குது. நான் அதனால் சும்மா அப்படியே வெளியே போயிட்டு வரேன். எவ்வளோ வேலை தான் செய்கிறது, காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டே தான் இருக்கிறேன் உங்களுக்கு.
ஆமா ஆமா, ஒரு நாளைக்கு அதிசயமா பெரிய வேலை செஞ்சுட்டான். யார் அங்க அப்படி சொல்ற? சின்ன புள்ளி எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருக்கிறான். அப்புறம் அதிசயமா செஞ்சுட்டா அப்படி இப்படிங்கிற, ஒரு நேரம் திட்டுற, ஒரு நேரம் பாராட்டுற, உன்னை புரிஞ்சுக்கவே முடியல ரங்கா.
அது விடுங்க சுப்பாத்தா, எங்கள் அத்தைக்கு அப்பப்போ அப்படிதான் மெண்டல் ஆயிடுவாங்க. அவங்க அப்படிதான், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கூடாது. விடுங்க விடுங்க.
பாத்தியாடி அவளுக்கு கொழுப்ப, நான் மெண்டல் ஆயிருவனாமா, பைத்தியம் தெரியாம எப்படி சொல்றா பாரு. அப்புறம் இவளை பேசாம என்ன பண்றது? அட சும்மா இரு ரங்கா, சின்ன புள்ளைதான் விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கிறா. ஆமா விளையாட்டுக்கு சொல்றா, விளையாட்டுக்கு.
பாருங்க அத்தா, எங்கள் அத்தையோட முகத்தை கோவத்தில் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? அதனால தான் நான் அவங்கள அப்பப்போ உசுப்பேத்தி கோவப்பட வைக்கிறது. அப்போ தான் அவங்க அழகெல்லாம் வெளியே வருது.
ம் பாத்தியா ரங்கா, உன்ற மருமகளை உன் அழகா பாக்குறதுக்கு வேண்டி அவ கோவப்படுத்துறாளாமா, கேட்டியா? பாரு பாரு, உனக்கு எப்படிப்பட்ட மருமக கிடைச்சிருக்கிறான்னு. அவளும் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் ரங்கா. உன்னை எப்போ சிரிக்க வச்சுட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன். நீ தான் அப்பப்ப அவளை பிடிச்சி ஏதாவது கத்திட்டே திட்டிட்டே கிடக்குற.
ஆ நல்லா சொல்லுங்க ஆத்தா, நல்லா சொல்லுங்க எங்கள் அத்தைக்கு. இந்த மாதிரி நாலு பேர் ஊருக்குள்ளே சொன்னாதான் எங்கள் அத்தைக்கு கொஞ்சம் என்னை மதிப்பாங்க.
ஆமாடி, உனக்கு மதிக்காம தான் இங்க வச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன ஆனாலும் சரி பரவாயில்ல, நம்ம மருமக அப்படின்னு சொல்லி நானும் எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து போயிட்டு இருக்கிறேன்ல, அதனால நீ பேசுவடி பேசுவ. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்பதான் என்னை மெண்டல்னு சொன்னா நான் இவ்வளவு உடனே மதிக்கணுமாமா, கேட்டையா சுப்பு? அடி போடி, நீயும் உன்ற மருமகளும் நீங்க போடுற சண்டை பார்த்தா எங்களுக்கு சிரிப்பா தான் இருக்குது.
அத்தை பாருங்க, நம்ம வேசிக்கிறது பார்த்தா இந்த ஆத்தாக்கு சிரிப்பாக இருக்குது. நம்மளை சரியான காமெடி பீஸ்ன்னு நினச்சிருக்கிறாங்க இந்த ஆத்தா. ஆ
ஆமா பாருடி, உன்ற நாள் என்னோட மதிப்பு தாண்டி போகுது. உங்க கூட சேர்ந்து என்னையுமே இந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறா பாரு.
சுப்பாத்தா, அப்படியெல்லாம் எங்கள் அத்தைய அவ்வளோ சுலபமாக எடை போட்டுறாதீங்க. அது கொஞ்சம் டெரர் பீஸு தான். எனக்கு தானே தெரியும் எங்கள் அத்தையை பற்றி. எங்க அத்தை?
ஆமாடி ஆமா, என்னை பத்தி உனக்கு தெரியும், உன்னை பத்தி எனக்கு தெரியும். இவளுக்கு என்ன தெரியும் இந்த சுப்பாத்தாளுக்கு? அதனால உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறா வேறவா.
ஆமாம், எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா உங்களுக்கு பொறுக்காதே.
என்னடி முணு முணுன்னு இருக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. உங்கள் பையன்கிட்ட காசு கேட்டால் தீபாவளிக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்கு அவர் ஒன்றும் சொல்லாமல் மூஞ்சி திருப்பிட்டு போகிறாரு. ஒன்றுமே பேசல. நீங்களும் கம்முனே இருக்கிறீங்க, எதுவுமே சொல்லாமல். டைம் வேறு ஆச்சு, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. இன்னும் ஒருத்தருக்கு எதுவுமே வாங்கல. எப்போ போகிறது எப்போ வாங்குறது ஒன்றும் தெரியல. எங்கள் அண்ணி வீட்ல நாளைக்கு போய் எடுக்கிறதுக்கு போகிறாங்களாமா எங்கள் அண்ணி சொன்னாங்க. என்னை கூப்பிட்டாங்க. எங்கள் அத்தை கிட்ட கேட்டுட்டு சொல்கிறானே. நீங்களும் ஒன்றுமே வாயை திறக்காமல் இருக்கிறீங்க. அதை நினச்சாதான் டென்ஷனாக இருக்குது எனக்கு.
ஆமா ஆமா, ஏதாவது நோம்பி நொடி வந்துட்டா உனக்கு போற வெளியே சுத்துறதுக்கும் செலவு பண்றதுக்கும் ஒரு சாப்பாடு வேணுமே.
ஆமாம், அப்புறம் வேற என்ன பண்ண போறீங்க? ஊருக்குள்ள எல்லாரும் புது துணி போடுவாங்க, நம்ம மட்டும் போட வேண்டாமா?
இந்த வேக்கானமெல்லாம் நல்லா பேசு. சரி சரி, சென்ராஜ் காலையிலே சொல்லிட்டு தான் போயிருக்கிறான், பொழுதோட வரட்டும். அப்புறம் வேணா நாளைக்கு நீயும் போய் எடுத்துட்டு வருவியாமா.
ஓ சரி சரி, அப்போ அம்மாவும் மகனும் ஏற்கனவே ரகசியமாக பேசிட்டீங்களா? எனக்கு தான் தெரியலையோ.
ஆமாடி ஆமா, ரகசியம் பேசுறாங்க ரகசியம். சரி போ, அந்த பொட்டி கூடையை வச்சுட்டு எங்க போகணும்னா போயிட்டு சீக்கிரமா வா.
ஆ சரிங்க அத்தை, அப்பளவே சொல்லியிருந்தேன் இந்நேரம் ஓடி இருப்பேன். தேவையில்லாமல் இவ்வளோ நேரம் என்னை நிற்க வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க. அப்பா அத்தை போக சொன்னதே பெரிய விஷயம், நைஸாக ஓடிடலாம்.
அப்புறம் என்ன, நாளைக்கெல்லாம் நோம்பி துணி எடுக்க போறாங்களா? ஆமா, எடுத்து கொடுக்கலன்னா சும்மா விடுவாளா? அதை கேட்கறதுக்குள்ள இவ்வளவு நேரம் அது இது நியாயம் பேசி எப்படி கேட்கறா பாரு நேக்கா. சரி சரி, அப்புறம் எடுத்து கொடுத்துதான் ஆகணும். ஆமா ஆமா, எடுத்துதான் தரணும், வேற என்ன பண்றது? அத பையன்கிட்ட காலையிலே பேசினேன். சரி சாயங்காலம் வந்து காசு கொடுக்குறேன்னு சொன்னான். அவன் கொடுத்தானே வாங்கி கிட்ட கொடுத்துற வேண்டியது, அவளையே போய் எடுத்துட்டு வர சொல்லி. யாரங்க அப்ப நீ எல்லாம் போகலையா? ஆமா, இந்த கூட்டத்துல எங்க போய் போறது போ, எனக்கெல்லாம் முடிய மாட்டேங்குது சுப்பு, என்னால முடியாது. போய் கூட்டத்துல அலைஞ்சு திரிஞ்சு எனக்கு ஒரு சாலை வாங்குறதுக்கு. எனக்கு துணிமணியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், இருக்கிறதை இங்க கட்ட முடியல. பார்க்கலாம், அவளை மட்டும் எடுத்துக்கிட்டும். அதெல்லாம் சின்ன பொண்ணு உனக்கும் எடுத்துட்டு வருவா. ஆமா ஆமா, அதெல்லாம் எடுப்பா, வேண்டாம்னு சொன்னாலும் கேட்கவும் மாட்டா, எதையோ ஒன்று எடுத்துட்டு தான் வருவா. சரி அவளே போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி எதோ எடுத்துட்டு வரட்டும். பையனுக்கும் நான் பேரனுக்கும் அவளே எடுத்துட்டோம். துணிமணியெல்லாம் அதெல்லாம் பார்த்து பார்த்து எடுப்பா, அதுல எல்லாம் வேகானம் இருக்குது. வீட்டு வேலை செய்யறதுக்குமா சமையல் வேலை செய்யறதுக்கும் தான் துப்பு இல்லை. அட விடுறாங்க, ஏதோ இந்த அளவுக்காச்சும் பண்ணிட்டு இருக்கிறாள். அவ செல்லமா வளர்ந்த புள்ள, நீயும் கைக்குள்ளேயே வச்சு பாத்துக்கிற, அப்படி எப்படி இருப்பா, அப்படிதான் இருப்பா. ஆமா போ, என் அண்ணன் நல்லா செல்லமா தான் வளர்த்தி வச்சுட்டு அவன் போய் சேர்ந்துட்டா. நான் தானே உங்களுக்கு கிட்ட கட்டிட்டு வந்து டோல் போட வேண்டியதா இருக்குது. என்ற காலம் இருக்கிற வரைக்கும் நான் பாக்குறேன் சுப்பு, என்ற காலம் போனதுக்கு அப்புறம் இவங்க எப்படி இருப்பாங்கன்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குது. அதனாலதான் அந்த கோவத்துல தான் எதையோ ஒன்று தீட்டிட்டு கிடக்கிறது. அப்புறம் வேற என்ன எனக்கு? அது ஏன் அப்படி பேசிட்டு இருக்கிற, கம்முன்னு இரு. இன்னும் என்ன சுப்பு, நம்ம படுத்த இன்னைக்கு படுத்த நாளைக்கு எந்திரிப்புமா இல்லையான்னு தெரிய மாட்டேங்குது. காலம் அப்படி கிடக்குது, மனுஷனுக்கு எந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னு தெரியல. நான் இல்லைன்னு இந்த குடும்பம் என்ன ஆகும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எனக்கு அதை நினைச்சாலே கொஞ்சம் நெஞ்சால படபட நடிச்சுக்குது போ. அது ஏன் சுப்பு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற, கம்முன்னு இரு, அதெல்லாம் உனக்கு ஒன்றும் ஆகாது. இன்னும் நீ நிறைய வருஷத்துக்கு இருப்ப. வேற இந்த குடும்பத்துக்கு ஆணி வேற நீ ஆலமரம் மாதிரி நீ தான் நிக்கிற. உன்ற அண்ணன் பையனுக்கு அவ்வளவு வயசு, அவனுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. எதா இருந்தாலும் அத்தா தான் உன்கிட்ட தானே ஓடி வரான். அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. உன்ற வேறனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் போக முடியும். நீ ஒன்றும் விஷமப்பட்டுட்டு தேவையில்லாம இருந்து யோசனை பண்ணிட்டு இருக்காத, கம்முன்னு இரு. என்னமோ போ சுப்பு. என்ன மலரு, பருப்பெல்லாம் நீ எல்லாம் புடச்சி வச்சுட்டியா? இல்லக்கா, நான் ஒண்ணுமே பண்ணலக்கா. பருப்பை தூக்கி அப்படியே பக்கெட் குள்ளேயே வச்சுட்டு வந்துட்டேன். சர்க்கரை தனியாக டப்பால போட்டு வச்சுட்டு விட்டுட்ட போ, பருப்பு அப்புறமா புடச்சிக்கலான்ட்டு. அது போன மாசம் வாங்கின பருப்பு கொஞ்சம் இருக்குதாக்கா. சரி அதெல்லாம் புடச்சதை வச்சிருந்தேன். சரி அதெல்லாம் தீரட்டும், அதுக்கப்புறமா இது புடச்சி வச்சுக்கலான்ட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டேன். ஆமா ஆமா, எனக்கு கொஞ்சம் பழைய பருப்பு இருக்குது. சரி இருந்தாலும் இது தனியாக புடச்சி எடுத்து வச்சுட்டோம்னா அவசரத்துக்கு எடுத்து புழங்கிக்கலாம். இல்லாட்டி அந்த நேரத்தில் எடுத்து புடச்சிட்டு கிடக்கணும். அதுக்குதான். சரி சரி, பருப்பு புடைக்கிறதெல்லாம் கிடக்கட்டும். ஆமா, எது துணி வாங்குறதுக்கெல்லாம் ஒன்றும் போகலையா? ஒண்ணுமே வேசவே மாட்டேங்கிறீங்க. ஏனிலா எங்களை கேட்கற? நீ தான் அலமோதி கிடப்ப, நீ போகலையா இன்னும்? அலமோதி என்னக்கா பண்றது? என் கூட யார் வரக்கு இருக்கிறா? பாருங்க, அழகியும் அவ புருஷனும் இப்பதான் கிளம்பி போறாங்க துணி வாங்குறதுக்கு.
ஏனிலா உன்ற வீட்டுக்கார கூட்டிட்டு போக வேண்டியது தானே? ஆமா, அந்த ஆள் எங்க வரான்? நான் நேற்று நைட்டே எல்லாம் பேசி பார்த்தேன், அவரால் வர மாதிரி இல்லையாமா, வேலை இருக்குதாமா, என்னையே போய் எடுத்துக்கு வர சொன்னாரு. நான் தான் போகணும். நான் எப்படி தனியா போறது? நீங்களும் போவீங்களா? அப்ப உங்க கூட சேர்ந்து வந்துக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க என்னடானே எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. எப்ப பிள்ளைங்களுக்கெல்லாம் துணி எடுக்க போறதா இருக்கிறீங்க? போகணும் தான் நிலா, என்ன பண்றதுன்னு தெரியல. இன்னும் கைக்கு காசு வரல, அதுதான் கம்மன் அப்படியே இருக்கிறேன். நானும் மத்தியானமே அவர் ஃபோன் பண்ணி பேசினாக்கா, இந்த மாதிரி ஏதாவது பிள்ளையும் பையன் துணி வாங்கி தர சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்க வாட்டுக்கு ஒண்ணுமே பேசாம இருக்கிறீங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டேன் மத்தியானமே. சரி பொழுதோட வந்து தர அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படியா, சரி சரி. நீ என்னமோ காலையில பேசுன அவர் புரிய வச்சு வாங்குறதுக்குள்ள பாடாப்படணும்னு. அவர் எப்படி இப்போ ஒரு ஃபோன் பண்ணதுக்கே சரி கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. வேற மாமா இன்னும் எதுவுமே பேசவே இல்லை. சொல்லுவார் சொல்லுவாருக்கா, அவர் வீட்டுக்கு வரலையால, இன்னும் வந்ததுக்கப்புறம் ஏதாவது சொல்லுவார். ஏனமா மலர பார்க்கலாம் பொழுதோட கேட்டு பார்த்துட்டு அதான் போகணும்னா நாளைக்கு வேணா போயிட்டு வரலான்ட்டு இருக்கிறேன் நிலா. ஓ அப்படியாக்கா, நாளைக்கு அப்போ போகலாமா? கன்ஃபார்மா? போய் தான் ஆகணும், இல்லாட்டி என்ற பிள்ளைங்களுக்கு கம்மன் இருப்பாங்களா? அவளுக்கு சும்மாவே ஆடுவாளுங்க. ஏதோ நோம்பி அன்னைக்கு ஏதோ துணி வாங்கி கொடுக்கலன்னா ஆட்டம் போட்டுருவாளுங்கல்ல. அதுவும் இல்லாம வேறு அவர் தங்கச்சி வேற இருக்கிறா, அயிலா வேற, அவளுக்கும் ஏதாவது வாங்கி கொடுக்கணும்ல. எப்படி இருந்தாலும் எடுத்துக்கணும்ல. ஏதோ நமக்கு எடுக்காட்டியும் பரவாயில்ல, பிள்ளைங்களுக்கு மட்டும் ஏதோ ஆளுக்கு ஒன்று எடுத்து கொடுத்துடலான்ட்டு இருக்கிறேன். சரி பார்க்கலாம், மாமா காசு கொடுத்தாருன்னா கொடுக்கட்டும், இல்லாட்டி என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, அதை வச்சு பிள்ளைங்களுக்கு துணி வாங்கி கொடுத்துடலான்ட்டு இருக்கிறேன். சரி எப்படி இருந்தாலும் நாளைக்கு பிள்ளைங்களுக்கு லீவாக தானே இருக்கும். சரி அதனால தான் அவங்களே கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்துடலாம்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஓ அப்படியாக்கா, சரி சரி, அப்போ நாளைக்கு போகிறோம்ல? ஆமாம் ஆமாம், போய் எடுத்து கொடுத்துடலாம், வேலை முடியட்டும். அதுக்கப்புறம் துணிமணி வாங்கி கொடுத்துட்டோம்னா அப்புறம் வீட்லயே வேலை சரியா இருக்குது, ஏதாவது முறுக்கு இருக்கு, ஏதாவது சுடணும், பார்க்கலாம். நீ அப்புறம் அந்த வேலையை ஆரம்பிச்சா அதுலேயே ரெண்டு நாள் போயிடும். ஆமாம் ஆமாம், அப்புறம் நீங்களும் பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. சரிக்கா, அப்புறம் நாளைக்கு எத்தனை மணிக்கு போகலாம்? என்ன?
எங்கடி போற?
ஆ வாசனை புள்ள வா வா. என்னடி காலையில இருந்து ஆளவே காணோம்?
ஆமாம் போங்க, காலையிலேருந்து எங்கள் அத்தா அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யின்னு வேலை வாங்கிட்டே இருந்தாங்க. அதனால தான் வெளியவே வர முடியல.
பரவாயில்ல சின்ன புள்ள, பொறுப்பாக தான் எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்குது இன்னைக்கு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. ஏதோ இந்த டைமில் ஏதாவது வேலை செஞ்சால் தான் நான் உங்ககிட்ட பணம் வாங்க முடியும். இல்லாட்டி அவங்க கொடுக்குற பணத்தை தான் நான் வாங்கணும். ஏதோ வேலை வெட்டி செஞ்சு எங்கள் அத்தை சொல்கிறபடி கேட்டு நடந்தா எதை நான் கேட்குற பணத்தை கொடுப்பாங்க. இல்லாட்டி எதையாவது சொல்லி கம்மி பண்ணிடுவாங்க. அதுக்கு வேண்டியதா.
எல்லாம் கார காரியமாக தான் வேலை பார்க்குற நீ.
ஆமாக்கா, என்ன பண்ணுறது, எங்கள் அத்தை மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் காரியத்தை சாதிக்கணும்னா இந்த மாதிரி தான் நடக்க வேண்டியதாக இருக்குது. ம்
ஏசன் புள்ள உங்க அத்தை அப்படி சொல்ற? பாவம் நல்ல மனுஷிடி.
அது என்னமோ நல்ல மனுஷிதா, என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் காரணம் கேட்பாங்களே, கணக்கு கேட்பாங்களே, அப்புறம் அதெல்லாம் சமாளிக்கணும்னா இந்த மாதிரி எங்கள் அத்தையை நைஸ் பிடிச்சதான் ஆகணும். அதெல்லாம் எங்களுக்குள்ளே இருக்கிற ட்ரிக்குக்கு அதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது. விடுங்க விடுங்க.
சரி சரி, அது என்னமோ உங்க மாமியார் மருமகளுக்குள்ள இருந்துட்டு போகுது, எங்களுக்கு என்ன? சரி இது என்ன நாளைக்கெல்லாம் துணி வாங்குற போலான்னு சொல்லிட்டு இருக்கிறான், நீ என்ன வர்றியா இல்லையா?
ஓ, நாளைக்கு போறீங்களா? முடிவு பண்ணிட்டீங்களா? ஏண்டி குந்தாணி, நீ கூட ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லவே இல்லை.
ஏ நானே நேற்று நைட்டு தானே எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பேசி காசு வாங்கினேன். அவர் என்னையவே போய் எடுத்துட்டு வான்னு சொன்னார். நானும் க- யாருமே இன்னும் போகாமல் இருந்தீங்கன்ட்டு நானும் இப்போதான் உங்ககிட்ட கேட்கலான்ட்டு வந்தேன். உன்னை பார்த்த காலையிலேருந்து ஆளவே காணோம். சரி, அழகு வீட்டில் தான் இவ்வளோ நேரம் இருந்தேன். அவ புருஷன் பொண்டாட்டி துணி வாங்குறதுக்கு இப்போ தான் போடுறாங்க. சரி, நான் அப்படியே போனதுக்கப்புறம் அப்படியே நான் இங்கே வந்துட்டேன். பார்த்து இப்போ தான் நீயே வர்ற. அப்புறம் இனிமேல் தான் சொல்ல முடியும்.
ஓ அப்படியா, சரி சரி. அப்போ நானுமே எங்கள் அத்தை கிட்ட நைட்டு காசு வாங்கிக்கிறேன். நாளைக்கு நானும் வர்றேன். எங்கள் அண்ணி கூட நாளைக்கு தான் போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓ, உங்க அண்ணி நாளைக்கு தான் போகிறாங்களா? அப்போ நீ உங்க அண்ணி கூட தான் வருவியா இல்லை உங்க வீட்டுக்கார் கூட வருவியா?
ஆமாம், நாங்கள் கூப்பிட்டது அப்படியே எங்கள் வீட்டுக்கார் வந்துருவார் பாரு. அவரெல்லாம் வர மாதிரி எனக்கு தெரியல. என்னை தான் போக சொல்லுவார் எப்படி இருந்தாலும். எங்கள் அண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. காலையிலே எங்கள் அண்ணி வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தேன். கிருஷ்ணன் சிம்ரன் பைக்கில் வந்துருவாங்க. அப்புறம் எங்கள் அண்ணி கூப்பிட்டாங்க என்னையும். நான் அத்தை கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொன்னேன். சரி அப்போனா அவங்க ரெண்டு பேரும் பைக்கில் வரட்டு. எப்படி எங்கள் அண்ணி கூப்பிட்டு காரில் தான் போகணும். வேணா அப்புறம் நம்ம எல்லாரும் கார்லேயே போய்க்கலாமா?
ஆ சரி சின்ன புள்ள, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கார் எடுத்துட்டு வந்தீங்கன்னா எனக்கு நல்லதுதான்.
என்னக்கா உங்கள் வீட்லேயும் பிள்ளைங்களாம் வருவாங்கல்ல, எல்லாம் கார்லேயே போய்க்கலாமா?
ஆ போகலாம் போகலாம் சின்ன புள்ள, எல்லாரும் போகிற கார்ல இடம் பத்துமா?
எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கலாக்கா.
சரி சரி, அப்புறம் போகணும்னா நேரங்காலத்தோட கொஞ்சம் கிளம்புங்க. என்ற உள்ளைங்க என்ன லேட் பண்றாங்களோ தெரியல. சீக்கிரம் போனாதான் கொஞ்சம் நேரத்துல எல்லாம் வாங்கிட்டு வெளிச்சிருக்கிறப்ப வீடு வந்து சேர முடியும். இல்லாட்டி அன்னைக்காட்ட பொழுதாக்கி விட்றாதீங்கடி.
சரி சரி, நான்லாம் சீக்கிரம் கிளம்பிடுவேன்.
நீ கிளம்புறதெல்லாம் சரி, அங்க வந்து சீக்கிரம் எடுக்கணும்ல. ரொம்ப ஜாலம் பண்ணிட்டு இருக்க கூடாதுடி, சரியா? போனோமா பார்த்து சீக்கிரம் எடுத்தோமா வந்தோமான்னு இருக்கணும். ஆளாளுக்கு அங்கேயும் இங்கேயும் போய் சுத்தி கிடக்கூடாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.